இந்த விநாயகருக்கு ஏன் அருகம்புல் போடுறான்னு நிறைய பேருக்கு தெரியல. இந்த பிள்ளையார் பூஜை பண்ணுறத ஒரு ஹோமங்கள் பண்ணால் கூட முதல்ல விநாயகருக்கு பூஜை பண்ணும்போது அருகம்புல் போட்டு தான் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி விநாயகருக்கு அருகம்புல் போடுவாள். இந்த விநாயகருக்கு ஏன் அருகம்புல்னா தமிழில் ஒரு பழமொழி உண்டு, ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த அருகம்புல்லுடைய வேரை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதனுடைய மூலம் பூமிக்கு அடியில் போயிட்டே இருக்கும் அருகம்புல்லுடைய மூலம். இப்போ நம்ம அருகம்புல் பறிக்கணும்னா மேலாக்கில் தான் பறிக்க முடியும். ஆனால் வேரோட அருகம்புல்லை பெருக்க முடியாது. ஏன்னா அதனுடைய மூலம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதனால தான் விநாயகருக்கு மூலாதார கடவுள்னு ஒரு பேர் உண்டு. புரியுதா உங்களுக்கு? அப்போ அது மூலாதாரம். அப்போ நம்ம மோட்சத்தை அடையணும்னு சொன்னால் அந்த வேரை பிடுங்கி எரியணும். எரிஞ்சு வேரோட பிடுங்கி எரிஞ்சால் தான் நமக்கு மோட்சம் கிடைக்கும். அப்போ பூமியில் நம்ம அருகம்புல் மாதிரி வேரூன்றி கிடக்கிறோம். அப்போ அந்த பிறவியிலேருந்து விடுபடணும்னு சொன்னால் அந்த மூலாதார கடவுளுக்கு, அதான் அவர் கேதுவுக்கு அதிபதி தேவதையாக இருக்கிறார் ஞானகாரனுக்கு. அதனால் அருகம்புல் விநாயகர்.